Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம்மா.
வணக்கம்ண்ணா.
நமக்கு ஷாப் நேமுங்க?
சகுந்தலா டெக்ஸுங்கண்ணா.
நம்ம ஷாப், நம்ம கம்பெனி எங்கம்மா இருக்கு?
ஈரோடுல இருக்குங்கண்ணா. ஈரோடு நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு காசி அண்ணா வீதியிலே இருக்குங்கண்ணா நம்ம ஷாப்பு.
சரிம்மா, நீங்கள் எப்படிம்மா பாவாடை நீங்கள் சொந்தமாக தயாரிக்கிறீங்களா?
நம்ம சொந்தமா ஸ்டிச்சிங் டீம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஓ, ஸ்டிச்சிங் யூனிட்டு.
ஃபுல்லா நம்மளோட கார்மெண்ட்ஸ் தான்.
சூப்பர்மா.
நம்ம கார்மெண்ட்ஸ்ல நம்மளே ஓனா வந்துட்டு ரெடி பண்ணிட்டு ஃபுல்லா இதெல்லாமே பீஸ் அடுக்கி வச்சிருக்கோங்கண்ணா.
ஓ, ஃபேப்ரிக் துணி.
நீங்க ஃபேப்ரிக்காவும் வாங்கிக்கலாங்கண்ணா, இல்ல எனக்கு பாவாடையா ஸ்டிச்சிங் பண்ணி வேணும், ஃபுல்லா ஃபினிஷிங் பண்ணி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓ பரவாயில்ல, ஃபேப்ரிக்காவும் தரீங்க.
ஃபேப்ரிக்காவும் நீங்க எடுத்துக்கலாங்கண்ணா.
ஸோ நிறைய டெய்லர் கேட்பாங்க.
கண்டிப்பா
சூப்பர்மா. மெயினாக ஹோல்சேல் தான்,
ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா. ஹோல்சேல் வியாபாரிங்க வந்துட்டு முந்திக்கோங்க.
தயாரிப்பு ரேட்டுக்கே.
தயாரிப்பு ரேட்டுக்கேங்கண்ணா.
சூப்பர். இதெல்லாம் பாவாடை பாருங்க, இது பண்ணுற
இது பாருங்க, ஃபுல்லா வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லா கட் பண்றதுக்கு வந்துட்டு பீஸா வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா.
கட். ஓ, கட்டிங் ஏரியா.
ஆமா,
சூப்பர் சூப்பர்மா. இதில் லைவாக பார்த்தா கஸ்டமருக்கு தெரியும், நிறைய வாங்கி விற்கிற இடமா இல்லை தயாரிக்கிற இடமான்னு.
கண்டிப்பா நம்மள முழுக்க முழுக்க வந்துட்டு நம்ம கார்மெண்ட்ஸ் வச்சு நம்மளே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சகுந்தலா டெக்ஸா பாவாடை சொந்த தயாரிப்பாளர், ஈரோட்டில் மிகப்பெரிய பாவாடை தயாரிப்பாளர் டெக்ஸ் தான்.
சொந்த தயாரிப்பாளர். கண்டிப்பாங்கண்ணா.
சூப்பர்மா. பாருங்க, ஃபேப்ரிக் எல்லாமே நறுக்கி போட்டுக்கிறீங்க.
ஃபேப்ரிக்கு இந்த பக்கம் பாருங்க, நம்மளோட ஸ்டிச்சிங் டீம்.
ஓ, ஸ்டிச்சிங் யூனிட் ஃபுல்லா.
ஆமா, ஃபுல்லா ஸ்டிச்சிங் யூனிட்டு லைவா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா?
ஓ, லைவாக பார்த்துக்கலாம்.
கலர்ஸ் இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட ஒரு 30 கலர்ஸ் மேல இருக்கு.
ஓ சூப்பர்மா. ஸ்டிச்சிங் சரிம்மா, குவாலிட்டி நல்லா இருக்கும், நல்லா இருக்குமா?
குவாலிட்டிலாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பக்காவா இருக்குங்கண்ணா. நம்ம கிட்ட ஒரு 3 குவாலிட்டியில இருக்குங்கண்ணா.
ஓ, 3 குவாலிட்டி 3 ரேட்டில்.
ஆமா, 3 ரேட்ல இருக்கு.
சூப்பர் சூப்பர்மா. ரேட் வைஸாக நம்ம பார்த்துடலாம்.
ரேட் வைஸா நம்ம ஒன் பை ஒன்னா பாக்கலாங்கண்ணா.
சூப்பர்மா. இந்த செக்ஷன்மா?
இந்த செக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா அந்த பீஸ்லாம் அவங்க ரெடி பண்ண பிறகு இந்த ஃப்ரீல்ஸ்லாம் பாத்தீங்களா?
ஓ ஓ, கீழே ஃப்ரில் அடிக்கிறது.
ஆமா, இந்த மாதிரி.
ஓ, அங்கே வந்து தைக்கிறது அந்த இதில், இங்கே வந்து ஃப்ரில் அடிக்கிறது.
அப்புறம் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. ஆமா, ஃபுல்லா ஃப்ரில் அடிக்கிறது பாருங்க.
அருமா அருமாம்மா, பக்காவாக ரெடி பண்ணுறீங்களே.
பக்காவா சூப்பரா பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. நீங்க வந்தீங்கன்னா வந்துட்டு அழகா எடுத்துக்கலாம்.
மெயினாக வியாபாரத்துக்கு தான்.
கட்டுக்கட்டா வியாபாரத்துக்கு மட்டுமேங்கண்ணா.
1-2 பீஸ் தரமா நீங்கள்?
1-2 பீஸ் கண்டிப்பா கிடையாதுங்கண்ணா. ரீட்டைல்லாம் கிடையாது. நம்ம கிட்ட ஹோல்சேல் மட்டும்தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
Only wholesale.
Wholesale மட்டும்தான்.
சூப்பர்மா. கட்டிங் செக்ஷன் இருக்க மாட்டேங்க ஃபுல்லாக.
பாருங்க, கட்டிங் செக்ஷன்லயும் வந்துட்டு ஃபுல்லா நம்ம பக்காவா வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
Cutting, ironing, packing, checking, A to Z.
எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள்னா நம்ம A to Z ஃபுல்லா ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவோம்.
Sakunthala
பாருங்கன்னா பாவாடை ஃபுல்லா ஃபினிஷிங் வந்து நம்ம ஃபுல்லா மடிச்சு வைக்கிற செக்ஷன் தான்.
சூப்பர்மா. ஃபுல்லாக அது மாதிரி பக்காவா
ஃபுல்லாவே பக்காவா மடிச்சு பேக்கிங்லாம் வந்துட்டு நம்ம ஃபுல்லா கட்டுக்கட்டா வந்துட்டு பண்ணிடுவோங்கண்ணா.
சொந்த தயாரிப்பு
நம்மளோட சொந்த தயாரிப்பு தாங்கண்ணா.
சகுந்தலா டெக்ஸ் தான்.
சகுந்தலா டெக்ஸ் மட்டும்தான்.
சூப்பர்மா. சரிம்மா, உங்கள்கிட்ட இருக்கிற பாவாடையில் ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு கலர்ஸ்லாம் இப்போ பார்க்கலாமா ரேட் வைஸா?
பார்க்கலாங்கண்ணா.
ஓகேம்மா.
இந்த மாதிரி நீங்க வந்து கட்டுக்கட்டா எடுத்துக்கலாங்கண்ணா. ஒரு கட்டுக்கு வந்துட்டு 30 பீஸ் வருங்கண்ணா. 30 கலர் வந்துடும்.
30 பீஸ் 30 கலரா?
நீங்க மினிமம் ஆர்டர் பண்றீங்கன்னா ஒரு கட்டு எடுத்துக்கலாங்கண்ணா.
பரவாயில்ல. கொரியர் உண்டுங்களா?
கொரியர் உண்டுங்கண்ணா.
ஒரு கட்டு என்னாலும் கொரியர் உண்டு.
ஒரு கட்டு கேட்டாலும் கொரியர் உண்டுங்கண்ணா. கட்டு தான் நீங்க எடுக்கணும். அதுக்கு கம்மியா நாங்க தரமாட்டோம்.
ஓகேம்மா. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா கடையை பார்த்தா ஒன்று எடுக்க மாட்டாங்க, 50 100 எடுப்பாங்க. மோய் ரேட்டில் எப்படி ஸ்டார்ட் ஆகுது நம்மகிட்ட?
கண்டிப்பாங்கண்ணா. இப்போ ஸ்டார்டிங் ரேட் வந்து 55 ரூபா மட்டும்தாங்கண்ணா.
55 ரூபா மட்டும் தான்.
55 ரூபா மட்டும்தான் பாருங்க.
அது லோகோ வச்சு உங்கள் லோகோவிலேயே.
ஆமாங்கண்ணா, நம்மளோட கார்மெண்ட்ஸ் லோகோ.
சூப்பர் சூப்பர்மா. 55 எது வரைக்கும் இருக்குதுங்க பாவாடை?
55 ரூபாயிலேருந்து 75 ரூபாக்குள்ளேயே நம்ம கிட்ட முடிஞ்சிருங்கண்ணா ரேட்டு.
இதுக்குள்ளே தான்.
75 ரூபாய்க்குள்ள மட்டும்தாங்கண்ணா.
சூப்பர். 55, 65, 70 இதுக்குள்ளே மட்டுமே.
இதுக்குள்ள மட்டுமே.
சூப்பர்மா. எல்லா கலர்ஸ் இருக்கு, கலர் கலரா.
பாருங்க, நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர் கலரா இருக்கு. எம்ப்ராய்டரி இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி ஃப்ரீல்ஸ் வச்சும் இருக்கு.
சூப்பர்மா. ஆனால் ஹோல்சேல் வியாபாரிக்கு தான்.
ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு மட்டும்தாங்கண்ணா. நம்மளது முழுக்க முழுக்க ஹோல்சேல் மட்டும்தான்.
சூப்பர் சூப்பர்மா. வியாபாரக்காரங்க உடனே கால் பண்ணலாம்.
கண்டிப்பா கால் பண்ணலாம்.
சரிம்மா, நம்முடைய கர்நாடகா, ஆந்திரா, கேரளா பார்த்து நிறைய இருக்கா?
நீங்க எங்க இருந்தாலும் வந்து எடுத்துக்கலாங்கண்ணா.
புது புது வியாபாரம் எடுக்கலாம்.
கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
பழைய வியாபாரம் பார்ப்பாங்க, அவங்களும் புது புது கலெக்ஷன் எடுக்கலாம்.
பழைய வியாபாரிங்க, புது வியாபாரிங்க யாரா இருந்தாலும் வந்துட்டு நீங்க நம்ம கார்மெண்ட்ஸ்ல வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர்மா. வர முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரலாம்.
நேர்ல வந்து நீங்க குவாலிட்டி செக் பண்ணி எடுத்துட்டு போலாங்கண்ணா.
சப்போஸ் வர முடியல கொரியர் உண்டு.
கண்டிப்பா கொரியர் பண்ணிடுவோங்கண்ணா. இந்த மாதிரி கட்டு கட்டா நம்ம வந்துட்டு கொரியர் பண்ணிடுவோம்.
ஒரு பண்டில் ரெண்டுனாலும்.
ஒரு பண்டில் வேணாலும் நீங்க வந்துட்டு கொரியர்ல வாங்கிக்கலாம்.
சூப்பர் சூப்பர்மா. கலர்ஸ் இன்னும் நிறைய வச்சிருப்பீங்களாட்டு இருக்கும்.
நிறைய இருக்குங்கண்ணா. ஸ்டிச்சிங் டீம்ல இருந்து பேசிட்டு இருக்கோம் பாருங்க.
சூப்பர் சூப்பர்மா.
அள்ளிக்கலாங்கண்ணா. வந்தீங்கன்னா நீங்க கட்டு கட்டா எடுத்துட்டு போயிட்டு நீங்க இதுல இருந்து உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி லாபம் வச்சு சேல் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஒரு கால் பண்ணால் போதும்.
ஒரு கால் பண்ணா போதுங்கண்ணா. ஃபுல் டீடைல்ஸ் நாங்க எல்லாமே சொல்லிடுவோங்கண்ணா.
ஓகே, நன்றிம்மா.
நன்றிங்கண்ணா.